தமிழக காவல்துறையில பணியாற்றும் ஒவ்வொரு ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கும் ஒரு நாள் சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக மாறணும்னு ஆசை இருக்கும். இந்த பதவியில உட்காருவது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல. முப்பது ஆண்டுகள் சர்வீஸ் இருந்திருக்கணும், சீனியர் டிஜிபியாக இருக்கணும், அவர் பணியில இருக்கும்போது எந்தவித குற்றச்சாட்டும் இருக்கக்கூடாது போன்ற அடிப்படை தகுதிகள் இருக்கு. தற்போது தமிழக சட்ட ஒழுங்கு டிஜிபியாக இருந்து வந்த shankar jiwal ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்பதாம் தேதியோடு ஓய்வு பெறுவதை அடுத்து அடுத்த dgp யார் என்ற கேள்வி எழுந்தது. தமிழக காவல்துறையில பணியாற்றிய சீனியர் டிஜிபிகளின் பெயர்கள் மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டு அதில் மூன்று பெயர்கள் தமிழக அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. அவர்களில் ஒருவரை சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக தமிழக அரசு தேர்வு செய்யும். இதுதான் நடைமுறை. அதன்படி தற்போது சீனியர் டிஜிபிகளாக உள்ள சீமா அகர்வால், ராஜீவ் குமார், சந்தீப் ராய் ரத்தோர், வன்னிய பெருமாள், மகேஷ் குமார் அகர்வால், வெங்கடராமன் உள்ளிட்ட எட்டு பெயர்களின் பட்டியலை தமிழக உள்துறை தயார் செய்து மத்திய அரசுக்கு அனுப்பி வச்சது. ஆனால் இந்த பட்டியல் அனுப்புவதில் ஏற்பட்ட காலதாமதத்தை அடுத்து புதிய டிஜிபிக்கான பட்டியலை மத்திய அரசு அனுப்புவதிலும் காலதாமதம் ஏற்பட்டது. அதனால் அதுவரை சீனியர் டிஜிபிகளில் ஒருவரை சட்டம் ஒழுங்கு dgp பதவிக்கு நியமிக்க தமிழக அரசு முடிவு செய்தது. அதன்படி நிர்வாக பிரிவில் டிஜிபியாக இருக்கும் வெங்கடராமனை உளவுத்துறை டிஜிபியாக நியமித்து அவரையே சட்டம் ஒழுங்கு dgp பதவியும் கூடுதல் பொறுப்பாக கவனிக்க தமிழக அரசு ஏற்பாடு செய்தது. இந்த நிலையில தான் தமிழ்நாட்டின் புதிய பொறுப்பு டிஜிபியாக வெங்கடராமன் பதவியேற்றார். dgp பொறுப்பில் இருந்து விடைபெற்ற shankar jiwal தமிழ்நாடு காவல்துறை குறித்த நாற்பது பக்க ரகசிய அறிக்கையை வெங்கடராமனிடம் வழங்கினார். சட்டம் ஒழுங்கு dgp பதவியை கூடுதல் பொறுப்பாக கவனிக்க உள்ள வெங்கடராமன் மே எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நாகப்பட்டினத்தில் பிறந்தார். பிஏ எக்கனாமிக்ஸ், எம்பிஏ பொது நிர்வாகம் முடித்துள்ள இவர் nineteen ninety five batch I P S அதிகாரி ஆவார். பயிற்சிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு திருச்செந்தூரில் ஏஎஸ்பியாக பணியை தொடங்கிய வெங்கடராமன் அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கோவில்பட்டி, ராமநாதபுரம் ஆகிய இடங்களில் டிவிஷன் ஏஎஸ்பியாக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பெட்டாலியன் கமாண்டன்ட் மதுரை மாநகர சட்டம் ஒழுங்கு துணை கமிஷனராக பணியாற்றிய இவர் இதையடுத்து பெரம்பலூர் உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவின் எஸ்பியாக இருந்தார். அதன் பிறகு மத்திய அரசு பணியில் எட்டு ஆண்டுகள் இருந்து சிபிஐயில் சிறப்பாக பணியாற்றினார். பின்னர் டிஐஜியாக பதவி உயர்வு பெற்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் சிபிசிஐடியில் பணியாற்றினார். பின்னர் சேலம் சரக டிஐஜி, லஞ்ச ஒழிப்புத்துறையில் டிஐஜி என அங்கேயே ஐஜியாக பதவி உயர்வு பெற்றார். பின்னர் சைபர் கிரைம் பிரிவில் ஏடிஜிபியாக இருந்த அவர் பின்னர் டிஜிபியாக பதவி உயர்வு பெற்று தற்போது நிர்வாக பிரிவில் பணியாற்றி வந்தார். அதோடு சட்டம் ஒழுங்கு dgp பதவியும் கூடுதல் பொறுப்பாக வழங்கியிருக்கிறது தமிழ்நாடு அரசு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற அப்டேட்ஸ்க்கு மெட்ரோ பீப்புளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.